நம்பர் 5 இன்றைய தினத்தில் இருந்து கோகிலாம்பட்டி பிச்சை குழுவில் பயணிப்பார் என்பதனை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்க உட்கார்ந்துருங்க. மத்த நம்பர் 9 நம்பர் இறங்கி விளையாடுங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வன்னிய பெருமாள் பத்ரகாளியம்மன் துணையோடு மீனாட்சிபுரம் சைரன் கிருஷ்ணன் வேளார் சந்தனம் சைரன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் பூங்குன்றம் நாடு கோவிலாம்பட்டி ஐயனார் துணையோடு பிச்சை குழு நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
சீட்டியடியில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் நோக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் வள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மலேசியா புகழ் தமிழர்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் நோக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நாடுபுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
கௌரிப்பட்டி சந்தனகருப்பர் துணையோடு சந்தி வீரன் குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு மைதானத்துக்கு வந்திருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
இதற்கடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் பூங்குன்றம் குன்னக்கோட்டை நாடு கருப்பர் துணையோடு ஒட்டணம் MAK நண்பர்களின் சின்னவர் காளையை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு கௌரிப்பட்டி சந்தன கருப்பர் துணையோடு சண்டி வீரன் குழு வீரர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு நகரம்பட்டி சேது தேவர் அம்பலத்தரசு பிளாக் கோல்டு ஹாரி காளை அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சிங்கம்மாள் துணையோடு பேச்சத்தகுடி ஐயனார் குழு வீரர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தொழிலதிபர் டிராக்டர் மணி சார்பாக 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வருகின்ற 24/8/2025 அன்று மயில்ராயன் கோட்டை நாடு சந்தி வீரன் குழு செகுட்டையினார் குழு இணைந்து நடத்தப்படுகின்ற மாபெரும் முதலாம் ஆண்டு வடமஞ்சி விரட்டு திருவிழா இடம் சிவகங்கை நகர் MPD settle நடைபெறும் என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காலையா. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பால்காரர் சிலையாஊரணி ஆறுமுகம் கவிதா சார்பாக 101 சிறப்பு பரிசு.
இதற்கடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் குன்னக்கோட்டை நாடு கருப்பர் துணையோடு ஒட்டணம் MAK நண்பர்களின் சின்னவர் காளையை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் கொண்டு வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி சந்தனகருப்பர் துணையோடு சண்டி வீரன் குழு வீரர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
மேலும் வருகின்ற 31/9/2025 அன்று நாளூர் நாடு வருகின்ற 9/30/2025 அன்று தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வன்னிய பெருமாள் பத்திரகாளியம்மன் துணையோடு மீனாட்சிபுரம் கிருஷ்ணன் வேளார் சந்தனம் சைரன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். காளை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா.
வருகின்ற 28/9/2025 அன்று சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாட்டில் எழுப்பகுடி கிராமத்தில் எளமனாச்சி அம்மன் துணையோடு எளமனாச்சி அம்மன் முளப்பாரி உற்சக திருவிழாவினை முன்னிட்டு தொழிலதிபர் அட்டப்பட்டி கோபி கார்த்திக் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டம் ஆதித்ய சேதுபதி மகாராஜா சார்பாக நடத்தப்படுகின்ற மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சி என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். வீரர்கள் காளைகள் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. 13 காளைகள் 13 வீரர்கள். தயவு செய்து யாரு விழா கமிட்டியை போட்டு தொந்தரவு பண்ண வேணாமா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா வருகின்ற 24/8/2025 அன்று சிவகங்கை மாவட்ட மகிழ்ராயன் கோட்டை நாடு சண்டி வீரன் குழு வீரர்கள் மற்றும் சூரக்குடி செவுட்டு ஐயனார் குழு வீரர் இணைந்து நடத்தப்படுகின்ற முதலாம் ஆண்டு மாபெரும் வடமஞ்சு விரட்டு திருவிழா சிவகங்கை MPT செட்டிலே நடைபெறும் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
9 வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீரா சிங்கம் காளி சம்பளம் நினைவாக சரண் சிங்கராஜா ஒத்தமுத்த கம்மாய் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அண்ணா எந்திரிச்சுங்க, வெளியில இருந்து உட்காந்து. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக யோகிதா கோபிகா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாடு போற்று நமதாட்டம்,
நகர்த்தி செல்வோர் அடுத்த கட்டம், இளையோர் கை கோர்க்க.
மூத்தோர் முன்னிற்க, வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி அண்ணே சப்ஜூட் உட்கார்ந்துருங்க அண்ணே.
கல்லூரி மாணவ மாணவியருக்கும் அந்த மாணவ மாணவியரை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி வைத்த அத்துணை தாய் தந்தையருக்கும் வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய அனைத்து ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கும் என்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கும்
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உருத்தாக்கி
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் வட்டம் சிலையாஊரணி ஸ்ரீ சைவ முனீஸ்வரர் ஆலய ஆடி பூஜை திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, 9 வீரர்களா? காயம்னா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க.
சப்ஜெக்ட்ல உட்காந்துருங்க. ஃபேரவர் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஃபேரவர்
நேரங்கள்
டெக்ஸ்டைல் சார்பாக கால்வின் சார்பாக 501 சிறப்பு பரிசு. வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், தயவு செய்து இந்த கலலாம் அடுத்த களம் மாடு பிடிச்சிருக்கலாம், சேஃப்டியா மட்டும் விளையாண்டுக்குங்க. நேரங்கள் அப்ப அடையாளத்தை பிடிச்சிருக்க கூடாது, வீரர்கள் அடையாளத்தை பிடிச்சிருக்க கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன. அண்ணே சப்ஜூட் ஆரவாரம் பண்ணாதீங்கண்ணே. அண்ணே சப்ஜூட்
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இதனால தானே சொன்னோம் நாங்க விளையாட 9 பேரை தரும் தலை வெளியில போருங்கண்டு. காவல்துறை சார் அங்க இருக்க சப்ஜூட்ல வெளியே போட அனுப்பிச்சு விட்டுருங்க சார். இல்லாட்டி காலை வெற்றி பெறதா அறிவிச்சுன்னு விழாக்குழு சொல்ல சொல்றாங்க.
தயவு செய்து பணின்னு போட்டிருக்க நம்பர் கொஞ்சம் சும்மா இருங்க. வெள்ளாரா உசுர கொடுத்து விளையாடுறாங்க, நீங்க பேசாம இருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா
லாஸ்ட் ஃபார் 10 நிமிட்ஸ், கடைசி 10 நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
வருகின்ற 18/8/2025 நாளைய தினம் ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரை தாலுகா காஞ்சிரங்குடி கிருஷ்ணாபுரம் கிராமத்தில் 20ஆம் ஆண்டு கிருஷ்ண ஜெயந்தி விழாவினை முன்னிட்டு 13ஆம் ஆண்டு மாபெரும் வடமாடு மஞ்சுவிரட்டு திருவிழா என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். வீர தமிழர் வடமாடு பேரவை விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறும் என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். சீட்டிலை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம மோக்கம மல்லி தந்திட.
வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
அண்ணே அண்ணே நான் வெட்டி அறிவிச்சிருவேன்.
காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அங்க பாருங்க சப்ஜூட்டா.
அண்ணே உங்களை எதுவுமே சொல்ல கிடையாது.
அண்ணே உங்களை விளாடுறாங்க சொல்லலண்ணே, சப்ஜூட்டு சொல்றேன், எந்திரிச்சு ஆரவாரம் பண்றாங்கன்னு. அண்ணே தோஸ்து, சைரன் மாட்டுடைய தோஸ்து கொஞ்சம் தள்ளி படுத்து விடுங்கண்ணே.
அந்த வண்டியை வெளியே எடுக்க சொல்லுங்க. சைரன் மாட்டின் உரிமையாளர் வெளியில நிக்க தோசை மத்த எடுக்க சொல்லுங்க.
அண்ணே ஆம்புலன்ஸ் பண்ணுவாம்ண்ணே, சைரன் மாட்டினுடைய உரிமையாளர்.
சேட்டியடியில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களை நோக்க மருந்து ஆக்கம மோக்கம மல்லி தந்திட.
அப்ப இந்த வண்டியை மட்டும் கொஞ்சம் இழுக்க சொல்லுங்க. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக யோகிதா கோபிகா சார்பாக 1001, வீரசிங்கம் காளிஸ் அம்பலம் நினைவாக சரண் சிங்கராஜா ஒத்தமுத்து கம்மாய் சார்பாக 201, ஃபேரவர் டெக்கர் சார்பாக கல்வின் கேல்வின் ஜெர்சின் சார்பாக 501, மணி டிராக்டர் சார்பாக 201, ஆறுமுகம் கவிதா பால்கார் சார்பாக 101 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்,
சத்தமில்லா ஆட்டம் வீறு வரைந்து ஏங்க,
வரம்பில்லா ஆட்டமே வனம் நிறைந்து போற்றும்,
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
புண்ணிய பூமியாம் சிலையாஊரணி மண்ணிலே காலையும் சிலு சிலிக்கின்றது.
சிலு சிலிர்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிலு சிலிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் வன்னிய பெருமாள் பத்ரகாளியம்மன் துணையோடு மீனாட்சிபுரம் கிருஷ்ணன் வேளார் சந்தனம் சைரன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் பூங்குன்றம் நாடு கோவிலாம்பட்டி ஐயனார் துணையோடு பிச்சைக்குழு நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா.
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக டிராக்டர் மணி சார்பாக கிரைண்டர் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு வன்னிய பெருமாள் பத்திரகாளியம்மன் துணையோடு ஆடுகின்ற காளையா பூங்குன்றம் நாடு கோயிலாம்பட்டி ஐயனார் துணையோடு ஆடுகின்ற வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஓக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா,
முற்றதா இருந்தா இண்டிவிஜுவலா காலில் தான் முட்டணும், எம்டி மட்டும் முட்டக்கூடாது.
விதிமுறை உங்களுக்கு தெரியும், தெரிஞ்சுட்டு விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா,
பலவிழி ஓட்டமா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
வீரர்களே கொம்பா இல்லை வம்பா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா. தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம். கடைசி 4 நிமிடங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஓட்டினா வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்காம ஓக்காம வள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட.
காளையும் சிறந்த காளை.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை, தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வன்னிய பெருமாள் வத்திரகாளியம்மன் துணையோடு மீனாட்சிபுரம் சைரன் வேளார் கிருஷ்ணன் வேளார் சந்தனம் சைரன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எக்காரணத்தை கொண்டு 2 பேர் வாழ பிடிச்சு கூடாது, எக்காரணத்தை கொண்டு 2 பேர் வாழ பிடிச்சிடக்கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். லாஸ்ட் ஃபார் 3 நிமிஷம், கடைசி 3 நிமிடம், கடைசி 3 நிமிடங்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆக்சிஸ் இந்தியா அப்ளிகேஷன் சார்பாக
எங்களுடைய அழைப்பதில் ஏற்று இந்த வடம காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா. அண்ணே மாட்ட விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் கோகிலாம்பட்டி பிச்சைக்குழு நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
எங்களோட.